நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அதிமுகவோட இந்த கூட்டணி இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து ஒரு ஒருங்கிணைக்கணும், ஸ்ட்ரென்தன் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு பிளான்ஸ்ல இவங்க மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு பக்கம் எல்முருகன் போன்றவர் வந்து அதிமுகவை ஆர்எஸ்எஸ் வழி நடத்த என்ன தவறு இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. இது வந்து முரண்பாடுகளை உருவாக்குமா அல்லது பெருசா இருக்காதா?
அந்த ஆர்எஸ்எஸ் பாஜக வந்து தங்களுடைய அந்த பசுத்தோல் போர்த்திய இந்த அந்த புலி தோல் இருக்குல்ல, அந்த அந்த தோலை தூக்கி அந்த அங்கே பெங்களூர் பார்டர், ஓசூர் பார்டரில் போட்டுடணும், இந்த பக்கம் கும்மிடி பூண்டியில் போட்டுடணும், அந்த பக்கம் கன்னியாகுமரி அந்த பக்கம் போ திருவனந்தபுரத்தில் போட்டு வரணும்.
நரி ஆ புலி
இந்த ப இது வேறு செக்மெண்ட். இது நீங்கள் இங்கே வந்து உண்மையிலே ப புலியாக இருந்தால் கூட பசுத்தோலை போத்திக்கின்னு நீங்கள் பசுவாக மாறிடணும். ஆனால் அந்த எண்ணம் உங்களுக்கு வராது. எல்முருகன்னா அப்படியே ஆர்எஸ்எஸ்னு தலைவர் அவர், ஆர்எஸ்எஸ் அப்படியா?
ஆர்எஸ்எஸ் பயிற்சி பெற்றவர் தானே அவரு?
சரி இருக்கட்டும். தமிழ்நாட்டில் வந்து ஆர்எஸ்எஸ் ஜெயிச்சிருக்கா?
இல்ல,
பாஜக ஜெயிச்சிருக்கா? ஏன் ஜெயிக்கல? இந்த மண்ணுடைய தன்மையே என்னன்னு தெரியாமல் நீங்கள் வேற ஒரு பயிர் வைக்கிறீங்க.
பட் செல்லூர் ராஜு கண்டிச்சு செல்லூர் ராஜு எதிர்த்து பேசிட்டாரு.
அதுதான் நீங்கள் திமுக கூட்டணி வீழ்த்த வேண்டும் என்றால் பாஜக ஒரு வலிமையான கூட்டணி அமைக்கணும்னு ஆசைப்படுறீங்க. ஆர்எஸ்எஸ் வழி நடத்தினா என்ன தவறுன்னு கேட்டிங்கன்னா அடிப்படையே தவறாக இருக்க. தமிழ்நாட்டில் எந்த இடத்துல ஆர்எஸ்எஸ் ஜெயிச்சிருக்கு?
பட் வளர்ந்துகிட்டு இருக்குங்கிறத நீங்க மறுக்க முடியுமா?
நீங்கள் பாருங்கள், அது அண்ணாமலையுடைய ஒரு கூட்டமாக தான் வளர்ந்துருக்கு.
ஓகே,
அண்ணாமலைக்கு கொடுத்த மீடியா வெளிச்சம், அண்ணாமலை அதுக்கு செய்த சில வேலைகள், வார் ரூமு, மீடியா அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இதெல்லாம் வச்சுக்கிட்டு பண்ண விஷயங்கள். அதாவது மீடியாவை எதிர்க்கிறன்ற பேரில் ஒரு பரபரப்பு கிரியேட் பண்ணி இன்றைக்கி அசிங்கப்பட்டு கொண்டிருக்கிற அண்ணாமலை மீடியா முட்டு முன்னால் இல்லை, அதிமுக தொண்டன் முன்னாடி. பாஜ ஏங்க என்னைக்கு வந்து எடப்பாடியை முதலமைச்சராக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார்ல, அன்னைக்கு ஹார்ட்கோர் அண்ணாமலை ஃபேன்ஸ்லாம் துடிச்சிட்டாங்க, துடிச்சிட்டாங்க. அவங்களால ஏற்றுக்கவே முடியல.
எடப்பாடியை வேறு அறுத்து விட்டு அந்த அந்த அவர் காணாமல் ஓட செய்வார்னு சவால் விட்டு பிறகு அந்த புலங்காய் நடந்தாங்களே, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆளுகடா எங்கள் அண்ணாமலை இருந்தானுங்களே. தெரிச்சு எங்கே எங்கே பார்த்தீங்களா? அந்த சவுண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்களா ஆளே இல்லை. அவனுக்கு அவனாலே ஜீர்ணிக்க முடியல, நம்ம அண்ணாமலையே அப்படி மாறிட்டாரு. அப்போது அப்போ நீங்கள் என்ன மாதிரி தோற்றத்தை கொடுத்தீங்க? அதான் சொல்ல, புரிதல் இல்லாத ஒரு கூட்டம் இளைஞர் கூட்டம். அந்த இளைஞர் கூட்டத்தை வைத்துக்கொண்டு வளர்ந்து விட்டதாக கருதி கொண்டிருக்கிறீர்கள். அதுதான் உண்மை. ஏங்க, சிபி ராதாகிருஷ்ணன் வாங்கிய வாக்கை விட கம்மியான வாக்குன்னு அவங்க கட்சியில் இருக்கிறவங்களே போ எடுத்து ஸ்லைடு ஸ்லைடு போட்டானா இல்லையா?
போட்டாங்க போட்டாங்க போட்டாங்க.
அப்போ என்ன நீ வந்து வளர்த்த கோயம்புத்தூரில் கட்சியை? அதாவது அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்றால் திமுக கூட்டணி உடைய வேண்டும். அதுதான் எடப்பாடியுடைய.
இல்லை, ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தாலே போதுங்கிறாங்கல்ல. சசிகலா மேயர் நீங்க தான் அறிக்கை விட்டுருக்கிறாங்க. இப்போ தேமுதிகவுடைய பிரதிநிதியா நீங்க சுதீஷ் வந்து கலந்துருந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட இந்த அலையன்ஸ் கொஞ்சம் பில்ட் ஆகுற மாதிரி தான் தெரியுது.
அதாவது இன்றைக்கி தேமுதிக போய் உக்காந்துருக்குன்னா அவங்க அதிகாரப்பூர்வமாக திமுக இணைஞ்சதாக யாருக்கும் தெரியாது, சொல்லலை. திரைமறைவில் நடந்து கொண்டிருக்கிறது. அவங்களோட எதிர்பார்ப்பு ரெண்டு தான். ஏடிஎம்கே ஒரு பத்திரம் கொடுத்துட்டாங்க, ராஜ்யசபாவுக்கு டாக்குமெண்ட் கொடுத்துட்டாங்க. அதே டாக்குமெண்ட்டு திமுக கொடுத்து பேமெண்ட் யார் அதிகமாக கொடுக்கணும் தேமுதிக அங்கே போகும்.
சார் அங்கேயும் பேசுவாங்க இங்கேயும் பேசுவாங்களா?
தாராளமாக பேசுவார்கள். அரசியல் இதுக்கு முன்னாடி தேமுதிக அப்படிதான் செய்திருக்கிறது, எல்லா கட்சியும் செய்திருக்கிறது. அதனால் தேமுதிகவை அங்கிருந்து பிரிக்கணும்னு அமைச்சர் ஏவாவேலு கங்கணம் கட்டி கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதற்கான வேலையில் இறங்கிவிட்டார். அதற்காக தான் வந்து அந்த ஆண்டாளழகர் கல்லூரி தனலட்சுமி சீனிவாசன் கல்லூரிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது.
ஓகே
அதற்கான ஒரு தொகையும் வாங்கி விட்டார்கள். அவங்க நிலைமை மோசமாக இருக்கலாம், பணம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த விவகாரத்தில், கூட்டணி விவகாரத்தில் என்ன முடிவெடுக்கலாம்னு யாருக்கும் தெரியாது. இன்றைக்கி எல்லாம் இப்படி இருக்கிற மாதிரி தெரியும். எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாக உடஞ்சிருக்கு. தேமுதிக அங்கே உக்காந்துருக்கலாம், ஆனால் டீல் டிஎம்கே கிட்டே பேசி கொண்டிருக்கார்கள். ராஜ்யசபா சீட்டு கன்ஃபார்ம்னு இவங்க லெட்டர் கொடுக்கட்டும். இந்த லெட்ரு இந்த ஏடிஎம்கே அங்கே கிட்டே இருக்க மாட்டாங்க, ஏடிஎம்கே அலைன்ஸில் இருக்க மாட்டாங்க,
ஓகே.
நிச்சயமாக அங்கே போயிடுவாங்க. ஏன்னா comfort zone, better comfort zone. ஏன்னா எடப்பாடி அவங்க அதான் சொன்னேன், எடப்பாடி கூட்டணி கட்சிகளையும் அரவணைக்க தவறிவிட்டார், சொந்த கட்சியிலும் அரவணைக்க தவறிவிட்டார். இப்போது ஓபிஎஸ் விவகாரத்தை என்றைக்கோ க்ளோஸ் பண்ணிருக்கலாம், டிடிவி அப்புறம் கூட டீல் பண்ணிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி ஓபிஎஸ் துண்டை வெளியே அமிச்சாச்சு. அதுக்கு ஓபிஎஸ் வந்து அவர் செயல நியாயம்லாம் சொல்ல, ஆனால் ஏதோ ஒரு ஃபேக்டர் இருக்குல்ல, ரெண்டாயிரம் ஓட்டு ஆயிரம் ஓட்டு தென் மாவட்டத்தில், ஆமாம் ஓட்டு ஜாதி ஓட்டு இருக்குது, அதை வச்சு தான் அவர் நிற்கிறார்.
முன்னாள் முதலமைச்சர்.
பாஜக அதை வைத்து தான் அவரை வச்சு ப்ளே பண்ணிச்சு.
ஆமா,
என்ன கேம்னா, அமித்ஷா என்ன நினைக்கிறாருன்னா, விஜய் ஓட்டால் நமக்கு பாதிப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கார் நயினார் வீட்டு விருந்தில்.
நயினார் வீட்டு விருந்தில் அவர் சொன்ன வார்த்தை, விஜய் வருவதால் நமக்கு பாதிப்பில்லை.
எதிர்கட்சி ஓடுதான சிதைப்பாருன்னு சொல்றாங்க.
அவர் அவர் சொல்கிறார் திமுக லாஸ்ன்னு சொல்கிறார். திமுக நினைக்குது விஜய் வந்தால் அதிமுக தான் லாஸு அப்படின்னு நினைக்கிறாங்க.
லாஸ்ட் நினைக்கிறேன்.
இந்த தியரியெல்லாம் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் டிபேட்டாக வச்சுக்க முடியும்.
சரி,
ஆனால் அமித்ஷா சொன்னதை கேட்டு பாஜகவும் அதிமுகவும் மகிழ்ச்சி கடலில் நீந்து கொண்டிருக்கிறார்கள், இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீங்கள் இப்போ டிடிவி ஓபிஎஸ் எல்லாரும் சேர்ந்து விஜய் பக்கத்தில் திமுக தள்ளுதுன்னு வச்சுங்க, திமுகவுடைய முயற்சி என்னவாக இருக்கும்? விஜயோட கரத்தை வலுப்படுத்துவதற்காக விஜய் ஒரு ஒரு சைஸபிள் வாக்கு வாங்கிட்டார்னா டிடிவி ஓபிஎஸ் அன்புமணியும் விஜய் பக்கம் போனார்னு வச்சுங்க, அதிமுக நிலைமை என்ன? ராமதாஸ் சொன்னால் ஏடிஎம்கே போவார். அன்புமணி அன்புமணி வைத்த டிமாண்டுமே அதிக டிமாண்டு. எங்கிட்ட தான் பேச்சுவார்த்தை நடத்தணும். கடந்த முறை கொடுத்த இருபத்தி மூணு இடங்கள் கொடுக்கணும், அதே தொகை நோட்டும் எங்கிட்ட தான் கொடுக்கணும், சீட்டும் எங்கிட்ட தான் கொடுக்கணும், எங்கள் அப்பா கிட்ட கொடுக்கக்கூடாதுன்னு வச்சுருக்காரு.
சீட்டும்
அதை மீறி ராமதாஸ் அவர்கள் சேர்த்து கொண்டால், இப்போ இருக்கிற நிலைமையில் ராமதாஸ் போனால் கூட அங்கே டேக் ஆஃப் ஆகுமான்னு தெரியாது.
ஆமா, டேக் ஆஃப் ஆக வாய்ப்பே இல்லை,
பிஎம்கே ரொம்ப மோசமாக இருக்க கட்சி. இப்படிப்பட்ட சூழலில் அதிமுக பலவீனமாக இருக்கிறது. ஸோ இப்போ அமித்ஷா கிட்ட வைக்கிற பிரேரம் திமுக கூட்டணியை உடையுங்கள், வாய்ப்பு இல்லைங்க.
வாய்ப்பே இல்லையே சார். திமுக கூட்டணி உடைக்கவே முடியாது, எல்லாருமே இன்பில்டா இருக்கிறாங்களே.
உண்மை ஏங்க, டிசம்பர்
இந்தியா டுடே சர்வே பார்த்தீங்கல்ல, இன்னைக்கு வச்சா கூட அவங்க தான் வின் பண்ணுவாங்கன்னு சர்வேல ரிப்போர்ட் சொல்லுது.
எல் எல்லாம் உண்மை, எல்லாம் உண்மை, சர்வே எல்லாம் உண்மை, அதெல்லாம் விட்டுருவோம். டிசம்பர் மாதம் என்ன நடந்து யாருக்கா தெரியுமா? பாஜக என்னென்ன வேலை செய்யப்போன்னு தெரியுமா? பயங்கரமான பிளானில் இருக்காங்க. திமுக அமைச்சர்களை பல பேரை பதவியிலிருந்து இறக்குவதற்கு சில திட்டங்கள் வைத்திருக்கிறார்கள். இது பாஜகலே பேசிக்கிற தகவல் தான். இது இல்லாமல் எப்படியாவது கூட்டணி உடைக்கணும். அங்கே இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சி எப்படியாவது உடைத்து வெளியேற்ற வேண்டும். அதுக்காக அதிமுக பாஜக கூட்டணிக்கு வர போகிறாங்கன்னு சொல்ல, அங்கிருந்து வெளியேற்றணும். அதுக்கு பல்வேறு திட்டங்களை பாஜக செயல்படுத்தும். இது அவங்க சொல்கிற தகவல், அது நான் வந்து யூகத்தில் சொல்ல. திமுக கூட்டணி இருக்காதுங்க பாருங்கன்னு பாஜக தலைவர்கள் சொல்கிறாங்க. அப்போ நான் அதை நான் வெளிப்படுத்துகிறேன்.
பட் அது ஒரு சும்மா ஒரு பேச்சுக்காக தான் சொல்லுவாங்க, அப்படிதான் பயமுறுத்துவாங்க, எதுவும் நடக்காது அப்படிங்கிறது தானே.
நடக்கலைன்னா பிரச்சனை இல்லை, திமுக இன்டாக்டாக இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. திமுக அதான் சொல்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின், எங்கள் கட்சி கூட்டணி இன்டாக்டாக இருக்கு, நாங்கள் ஜெயிக்க போகிறோம், இதை விட கூடுதல் வெற்றி பெறுவோம்னு சொல்கிறார். இரநூறுக்கு மேலேன்னு. இரநூறுக்கு மேலே வெற்றி பெறுபவர்கள் ஏன் வந்து பயப்படுறாங்க?
இல்லை, பயப்படுறாங்கன்றதுக்கான என்ன ஆதாரம் இருக்கு? உங்களுக்கு என்ன எக்ஸ்பிரஷன் வச்சு நீங்க பயப்படுறாங்கன்றீங்க?
எவ்வளோ நலத்திட்ட உதவிகள் செய்தும் அஞ்சாயிரம் ரூபாய் தரப்போகிறாங்கன்ற ஒரு பேச்சையாக வெளியே வருது. அஞ்சாயிரம் ரூபாய் ஓட்டுக்கு தானே.
பொங்கலுக்கு
பொங்கலுக்கா? ஏன் பொங்கலுக்கு அஞ்சாயிரம் தரணும்? எதுக்கு தரணும்? ஏங்க எவ்வளோ பணம் தருவீங்க? எத்தனை பணம் தருவீங்க? தமிழ்நாட்டில் எத்தனை திட்டங்கள் இன்னும் தொய்வில் இருக்குது? நீங்கள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் தரீங்களா? நான் பல முறை சொல்லியிருக்கேன். இது வந்து ரெண்டு விஷயமாக பார்க்கப்படலாம்.
சொன்னீங்க.
பெண்களுடைய அவங்களுடைய சுமையை குறைக்கலாம்ன்ற ஒரு பார்வை. ஆனால் வளர்ச்சி அடைகிற நாடு, வளரப்போகிற அல்லது ஒரு நீங்கள் ஒன் ட்ரில்லியன் இப்படிலாம் சொல்கிறீங்களே,
ஆமா, நீங்க வெளிநாட்டுக்கு போயிருக்காருல்ல, அதை வச்சு தான் போயிருக்காரு.
நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்டுக்கு என்னெல்லாம் தேவை? பணியாளர்கள் தேவை. ஊழியர்களை வந்து நீங்கள் அதிகப்படுத்தணும். அரசு ஊழியர்கள் இல்லை தனியார் நிறுவனங்கள் உள்ளே கொண்டு வந்து கொண்டு வரணும். அப்போது இந்த முதலீடு இருக்குல்ல, மாதம் எவ்வளோ செலவு பண்ணுறாங்க? ஆயிரம் ரூபாய்க்கு
பல்லாயிரம் கோடி.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கோடியா?
எஸ், ஆமா.
சரி, பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு? இதில் இதில் இத்தனை லட்சம் கோடியில் எத்தனை லட்சம் ஊழியர்களை நீங்கள் வேலைக்கு வைக்கலாம்?
அதனால ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணலாம், அதனால ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் நடக்கும்,
எப்படி குடும்பம் எப்படி வளரும்?
நாடே ஒன்றா வளரும், இன்க்ளூசிவ் குரோத் இருக்கும்.
இதை தான் நான் சொல்கிறேன்.
ஓகே,
நீங்கள் பணம் கொடுத்து ஓட்டு வாங்குகிற ஒரு முயற்சியாக தான் பார்க்குறீங்க. இது ஒரு பக்கம். நீங்கள் காலை சிற்றுண்டி உணவு திட்டம் வந்து கூட ஏற்றுக்கலாம். ஏன்னா பசங்களுக்கு உள்ளே கொண்டு அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களை ஈர்ப்பதற்குன்னு நீங்கள் இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் படிப்பதற்கு கொடுக்குறீங்க. பசங்க அரசு பள்ளி மாணவர்களுக்கு அரசு பள்ளி உயர்த்துவதற்கு அல்லது படித்தவர்களுக்கு மேற்படிப்பு படிக்கிறவர்களுக்கு.
மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய்
ஆனால் இந்த மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் இல்லை. இப்போ அடுத்த தேர்தல் வந்தால் இந்த ஆயிரம் ரூபாய் நீ ஆயிரம் ரூபாய் வச்சுருப்பீங்க,
கூடு கூட கூடுதலாக்குவாங்க.
கூட்ட போகிறீங்க. கூடுதலாக்கும்போது எவ்வளோ கடன் வாங்குவீங்க நீங்கள்? அதுக்கு ஸ்கீம் போடலாம்ல. தொழிற்சாலைகள் நீங்கள் அரசு தொழிற்சாலை உருவாக்கலாம், அரசே தொழிற்சாலை உருவாக்கலாங்க.
இல்லை, எல்லாருமே சொல்றதுனா நீங்க சொல்ற மாதிரி நிறைவா இதை கேட்கிறேன். விஜயை பார்த்து ஒரு அச்சம் இருக்கு, ஒரு பதற்றம் இருக்கு திமுக அணிக்கு, திமுகவுக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படி ஒரு வெளிப்பாடை நீங்க நினைக்கிறீங்களா? இன்னைக்கு அவரை பத்தி கேட்கும் போது பதில் சொல்ல அவசியம் இல்லைன்னு கடந்து போறாரு முதலமைச்சர்.
தமிழ்நாட்டில் சரியோ தப்போ நம்ம பழகிட்டோம். எங்கள் ஜென்ரேஷன் பழகிடுச்சு, புது ஜென்ரேஷன் எப்படி நினைக்கிறதுன்னு தெரில.
சரி
திமுக அதிமுக என்ற இரண்டு திராவிட கட்சிகளே வந்து பரவாயில்லன்னு தோணுது. ஊழல் தான், அதிகாரத்தில் கொள்ளையடித்தவர்கள் தான் இல்லைன்னு சொல்ல ரெண்டு கட்சியும்.
சரி,
ஆனால் விஜய் வந்து என்ன செய்ய போகிறார்?
மாற்று மாற்று ஊழல் இல்லாத அரசியல், ஊழல் இல்லாத அரசியல், மதவாத சக்திகளுக்கு எதிரான அரசியல், இதை நான் கையில் எடுப்பேங்கிறாரு.
என்ன மாற்று, என்ன கொள்கை? சரி, நான் கேட்குறேன், இதை வந்து ஒரே ஒரு முறை சொல்லிட்டு மேடையில் இல்லை மாதத்துக்கு ஒரு முறை சொல்லிட்டு சரியா போச்சா?
ஒன்றரை வருஷம் தான் சார் ஆகுது.
இல்லைங்க. நான் ஆ ஒன்றரை வருஷத்தில் நீங்கள் மக்கள் பிரச்சனை என்ன, அரசு ஊழியர் பிரச்சனை என்ன, யாரை சந்திச்சிங்க, யாரெல்லாம் பார்த்து பேசுனீங்க? நீங்கள் அந்த மக்களோட மக்களாக நிற்பதற்கு அரசு ஊழியர்கள் போராட்டமாகட்டும் போய் உட்காந்து கேட்கணும்ல, ஊர் ஊராக பயணம் பண்ணணும்ல. பயணப்பட்டதாங்க உங்களுக்கு வந்து பல அறிவுகள் கிடைக்கும், பல தரவுகள் கிடைக்கும்.
இதுக்கப்புறம் அவர் பண்ணுவாருன்னு தானே சொல்றாங்க. நம்ம முன்னாடியே பண்ண முடியுமான்னு கேட்குறேன்.
ஏங்க நேராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம் சொல்லிட்டு இருக்காருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சிஎம் சொல்கிறதுக்கு சொல்கிறேன், ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்து வரக்கூடாதுன்னு எண்ணம் இல்லை. ஆனால் நீங்கள் வெறும் நடிகராக இருந்து கொண்டு அரசியல்வாதியாக வருவதற்கு தகுதியே கிடையாது. அந்த நடிகர் என்ற அந்த பட்டத்தை வைத்துக்கொண்டு, அந்த கிரீடத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் அதை தூக்கி திறந்துருங்கன்ற முழு அரசியல்வாதியாக வாங்க. உங்களை பார்ப்பதற்கு வெறி பிடித்த தொண்டனாக ஓடி வருகிற கூட்டத்தை வைத்துக்கொண்டு ஒரு அரசியல்வாதியாக வருவது அர்த்தமே கிடையாது.
எல்லாமே ஓட்டா மாறப்போகுது இல்லை, ஓட்டா மாறினாலே ஜெயிக்க போறாரு அவரு.
யார் ஓட்டம்?
அதான் அவங்களுடைய நம்பிக்கையா இருக்கு.
அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஏங்க காலங்காலமாக அன்வராஜா அதிமுக திமுக வரலையா? திமுக அதிமுக போகலையா? என்ன கொள்கை இருக்குது?
இல்லை, அவங்களுக்குள்ளே ஒரு திராவிடியன் பாலிடிக்ஸ் தாட்ஸ் இருக்குல்ல சார்.
ஏ நான் என்ன கேட்குறேன், அப்போது இந்த தவெக எல்லா கட்சியும் உள்வாங்குது, திராவிடத்தை உள்வாங்கியிருக்கு, தமிழ் தேசியத்தை உள்வாங்கியிருக்கு, தேசியத்தை உள்வாங்கியிருக்கு. இப்போ இவங்களுக்கு என்ன புரிதல் இருக்கும்? இவங்களுக்கு எலெக்ஷன் நேரத்தில் இவங்களோட வேட்பாளர்கள் இந்த கட்சியிலே இருக்க மாட்டாங்க, ஓட விட்டுருவாங்க, விலைக்கு வாங்கிடுவாங்க. விஜய் நினைக்கிற மாதிரிலாம் அரசியல் கிடையாது. யதார்த்தம் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. பேசலாம், அவர் வசதியாக இருக்கார், மேடை போடலாம், மீட்டிங் போடலாம், ஊழலை வந்து வேறு இருப்பேன்னு சொல்லலாம். ஆனால் அதற்கு நீங்களும் உங்கள் கட்சியும் பயணப்பட வேண்டும், பழக்கப்பட வேண்டும், மக்களோடு மக்களை நிற்கணும். சும்மா மக்களோடு பேசு, மக்களோடு செல், மக்கள்கிட்டேருந்தே எல்லாம் கற்றுக்க, இதெல்லாம் வாய் வார்த்தையில் வேலைக்கு ஆகாது. உங்கள் நீங்கள் ஒரு திரும்ப திரும்ப ரேம்ப் ஷோ எழுதி கொடுக்குற வசனத்தை பேசுறதுனால அரசியல் கிடையாது. விஜய்க்கு வந்து கணிசமாக கூட சதவீதம் இருக்கலாம்.
சார், விஜயகாந்த் ஏற்படுத்தின தாக்கத்துக்கு ஈக்குவலா ஏற்படுத்துவாருன்னு டிடிவி தினகரன் சொல்றாரு சார்.
வட மாவட்டத்தில் இப்போ ஒரு ரெண்டு மூணு சர்வே எடுத்து தான் சொல்கிறாங்க, வட மாவட்டத்தில் ஒரு கணிசமான வாக்குகளை பெறுகிறார், வாக்கு சதவீதம் இருக்குது. ஏன்னா இங்கே வட மாவட்டத்தில் கட்சிகள் நைந்து போயிருக்கின்றன. பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர், விசிகா எல்லாம் உள்பட.
பட் விசிகா
ஆனால் டெல்டாவில் ஒரு கட்சி கிடையாது, சவுத்தில் கிடையாது, மேற்கு மண்டலத்தில் கிடையாது. மேற்கு சுமாராக இருக்கும், அங்கே அஞ்சு ஆறு ஏழு எட்டாக இருக்கலாம், எட்டு ஒன்பது இருக்கலாம். இங்கே தான் வந்து பத்துக்கு மேலே இருக்கிறதா சொல்கிறாங்க. இதை வைத்துக்கொண்டு ஒரு பெரிய எதிர்கட்சி தலைவருக்கு அந்தஸ்துக்கு வந்து விட்டதாக அவருடைய ஜான் ஆரோக்கியசாமி கருதி கொண்டிருக்கிறார். அதெல்லாம் பலன் தருமான்னு தெரியாது. இந்த இந்த கணிப்புலாம் கஷ்டங்க.
பட் திமுக அதிமுக ஷிவர் ஆகிறாங்க, பயப்படுறாங்கன்றதை நீங்க பார்க்க முடியலையா விஜயை பார்த்து?
யார் நீங்கள் இந்த கருத்து கணிப்புலாம் எப்படி மோசடின்றதை நான் பேர் சொன்னால் உங்களுக்கு அது அதிர்ச்சியாக இருக்கும். அது வீடியோலாம் இருக்குது. ஒரு செந்தில் பாலாஜி அவர் போட்ட தொகுதியில் சொல்கிறார் ஒருத்தர், பிரபலமான சேனல், பிரபலமான ஆய்வாளர்கள் எல்லாம் போடுறாங்க, அவர் வெற்றியா தோல்வியா என்று தீர்மானிக்க முடியல. எத்தனாயிரம் வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சார் எடுத்து பாருங்க. தங்கம் தென்னரசு அவர் வந்து சம பாதையில் இருக்கிறார், எப்படி ஜெயிச்சார்? நீங்கள் ஐநூறு ஆயிரத்து ஜெயிக்கல. அப்போது இந்த கருத்து கணிப்புகள் இப்படியெல்லாம் சொல்லி பணத்தை வசூல் பண்ண செய்த கூட்டம் அது.
பல ஆயிரம்
மோசமான ஒரு நம்பிக்கை துரோகம் செய்கிற மக்களை வைத்துக்கொண்டு ஏமாற்றி பிழைக்கிற கூட்டம் தான் அந்த கருத்து கணிப்பு கூட்டம். ஏமாத்தினாங்க பெரிய ஆட்கள், இவர் தோற்றுற போறான்னு அன்னைக்கு ராத்திரி பணம் வாங்கின உடனே மறுநாள் வந்து கிராஃப் ஏற்றி காட்டுறாங்க. முதல் நாள் இப்படி, மறுநாள் இப்படி. இந்த கேவலமான பிழைப்புலாம் தேவையா? ஆனால் கருத்து கணிப்புலாம் வந்து சொல்லுவாங்க இருக்கலாம், ஆனால் கடைசி நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது. யார் தோப்பாங்கன்னா அவங்க ஜெயிப்பாங்க, ஜெயிக்கிறவங்க தோப்பாங்க, நினச்சே பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் அந்த கடைசி ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த சூழல், அப்போது ஏற்படுகிற கூட்டணி, அப்போது ஏற்படுகிற குழப்பம், இதுதான் நிற்கும்,
விஜயால ஒரு தாக்கம் ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்க? ஆனா
கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இந்த திமுக அதிமுகவும் வந்து யாருக்கு பாதகம் யார் சாதகம் அப்புறம் தான் நம்ம பேச போகிறோம். இப்போ பேசவே கூடாது. அவர் வரட்டும், நிற்கட்டும். அவர் வேட்பாளர் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அவர் வேட்பாளர் யாருன்னு பார்ப்போம். குறைந்தபட்சம் அந்த அந்த தெருவுக்கே தெரிஞ்சவரை நிற்க வைக்கிட்டோம். அவர் பாவம்.
லட்சக்கணக்கான மக்கள் திரள்றாங்கன்னு சொல்றாங்கல்ல சார்.
கூட்டம் கூட்டம் வந்து கூடுறது பிரச்சனையே கிடையாதுங்க. கூட்டம்லாம் ஓட்டாகாதுங்க. எங்க கலைஞர் பார்க்காத கூட்டமா, ஜெயலலிதா வராத கூட்டமா? அப்படிலாம் கிடையாது. நீங்கள் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு பொருளாதார அரசியல், பணம் கொடுத்து ஓட்டு வாங்குற அரசியல், எழுபது சதவீதம் வரைக்கும் பணம் விளையாடுது, விநியோகம் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் எதையுமே தீர்மானிக்க முடியாது. டிசம்பர் மாதம் இந்த அலைன்ஸ் கால்குலேஷன்லாம் எப்படி மாறப்போகுது, என்னெல்லாம் பாஜக என்ன தகுதித்தங்கள் செய்ய போகின்றன பாருங்கள்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். எங்களுக்காக ஒரு வருகனையும் கருத்து மிக்க நன்றி.